உங்கள் வீடுகளில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் செடிகள் வளர்ப்பது எப்படி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். க்ரோ பேக் மூலமாக செடிகள் வளர்க்குறது. மீண்டுமாக உங்களை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். உங்கள் வீடுகளில் முடிந்த அளவு காய்கறிகளை நீங்களே வளர்ப்பதற்கு பிரயாசம் எடுங்க. இப்போ இருக்கிற விலைவாசி உயர்வுகள்லாம் பார்க்கும்போது நம்ம வீடுகளில் காய்கறிகளை வளர்ப்பது மிகவும் நல்லது. அதிலும் இன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு கீரையாவது வளர்க்குறதுக்கு நம்ம பிரயாசம் எடுப்போம். இந்த வீடியோவில் க்ரோ பேக் எப்படி செட் பண்ணுறன்றதை தான் பார்க்க போகிறோம். GST நாங்கள் கொண்டு வந்துட்டோம்னா இனிமேல் உங்களுக்கு எல்லா விலைவாசியும் அப்படியே குறைஞ்சிடும் அப்படின்னாங்க. நானும் கொஞ்சம் நம்பி தான் பார்த்தேன், ஒருவேளை குறைஞ்சிடும் போலன்னு. ஆனால் இப்படி 100% 200% ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஏறி இருக்கிற மாத்திரம் இல்லை, வாரம் வாரம் ஏறுகிறதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. ஒரு வாரம் போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்து அடுத்த வாரம் போகும்போது பார்த்தா விண்ணை தொடுகிற மாதிரி ஏறிட்டே இருக்குது. தனிநபர் வருமானம் 140வது இடத்துல நம்ம இந்திய தேசம் இருக்கிறது. இனி தனிநபர் கடன் எடுத்து பார்த்தா உலகத்தில் நம்பர் 1 இடத்துல இருக்கிற வாய்ப்பு இருக்கு. கடன் இல்லாத ஆட்களும் இல்லை, கடன் இல்லாத குடும்பங்கள் இல்லை, கடன் இல்லாமல் யாருமே இல்லை. ஏன் படித்து முடிக்கக்கூடிய வாலிபர்கள் வரைக்கும் எல்லாம் கடனில் தான் இருக்கிறாங்க. இதற்கு என்ன முடிவுன்னு சொல்லி தெரியல. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு நம்மளே நம்ம கட்டிக்கிடணும் போல. அதில் தான் ஒன்று, இப்படி வீடுகள் நீங்கள் காய்கறி வளர்ப்பதும், நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கூட எளிமையாக்கி கொள்வதும், இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா 3 நேரம் சாப்பிட்றவங்க பெரிய பணக்காரங்களை பார்க்கக்கூடிய நிலைமை வரப்போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நம்ம ஏதோ கொஞ்சம் முயற்சிகளை பண்ணி கொஞ்சம் நம்முடைய தேவைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தின் ஆரோக்கியத்துக்கும் கொஞ்சம் பிரயாசங்களை எடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணுறவங்க தயவுசெய்து இந்த பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்து போடுகிற வீடியோக்கள் அப்டேட்லாம் வரும். அதில் நம்ம மீண்டும் சொல்கிறேன், கொஞ்சம் இடம் இருந்தாலும் போதும், நம்ம வீடுகளில் கொஞ்சம் காய்கறிகளை வளருங்க. குறிப்பாக காய்கறிகளில் குறைஞ்சபட்சம் கீரையாவது வளர்க்குறதுக்கு நம்ம முயற்சி எடுப்போம். ஏன்னா இன்றைக்கி கீரைகளில் நிறைய கலப்படங்கள், நிறைய மருந்துகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக நீங்கள் வீடுகளில் கீரைகளை நீங்கள் பறிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா வாடிடும். ஆனால் கடையில் 2 நாள் ஆனாலும் அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது நிச்சயமாகவே அது உடம்புக்கு ஆரோக்கியமானதல்ல. இல்லை இடமே இல்லையே மண் செட் பண்ணுறதுக்கோ இல்லை கம்போஸ்ட் நம்ம உண்டாக்குறதுக்கலாம்னு சொல்லி நீங்கள் கம்போஸ்ட்டுக்குன்னு தனியாக நீங்கள் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு தனியாக ஒரு இடம் இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம் எப்படி நம்ம க்ரோ பேக்லேயே அந்த மண்ணோட சேர்ந்து நம்ம அந்த காய்கறி வேஸ்ட்டுகள் இல்லை இலைதழைகள்லாம் போட்டு அந்த கம்போஸ்ட் எப்படி உருவாக்குறது, அந்த கம்போஸ்ட்டை உருவாக்கிட்டு அதில் எப்படி நாம் விளைச்சல் எடுக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோ நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டு 2 வருஷம் அந்த வீடியோ எடுத்ததே மறந்து போச்சு. இதுக்கிடையில் நிறைய காய்கறிகள் நாங்கள் போட்டு எடுத்துட்டோம். அந்த வீடியோக்கள்லாம் எடுக்க மறந்தாச்சு. இப்போ கடைசியாக இப்போ நாங்கள் போட்டிருக்கிற அந்த கீரைகள், இப்போ இதில் இருக்கிற மண் கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக தான் இருக்கும். ஏன்னா இது ஏற்கனவே நாங்கள் பிளாஸ்டிக் கவரில் வளர்த்த அந்த பழைய க்ரோ பேக்குகள் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் எடுத்துட்டு அதில் ஏற்கனவே கொஞ்சம் கம்போஸ்டில் இருந்தாலும் கொஞ்சம் மண் இப்போ உங்களுக்கு கருப்பாக இருக்குது. இன்னும் நீங்கள் அதை 2-3 தடவை இப்படி நல்லா இலை தழைகள் கம்போஸ்ட்டு மண்புழு உரம்லாம் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மண் நல்லாவே கருப்பாயிரும், நல்ல ஒரு சாஃப்ட் ஆயிரும். அதில் கொஞ்சம் நீங்கள் தேங்காய் நார் மஞ்சி கொஞ்சம் போடுங்க. வீட்டில் இருக்கிற தேங்காய் நாரை நீங்கள் உரிச்சிங்கன்னா அதை நீங்களே பிச்சு பிச்சு அதில் உள்ளே போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட மண் உங்களுக்கு நல்லாவே சாஃப்ட் ஆகிக்கிடும்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் க்ரோ பேக்குகளையும் நம்ம காய்கறி வேஸ்ட் இல்லைன்னா இலை தலைகளை போட்டு அதுலேயும் கம்போஸ்டாக விடுறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறபடி இந்த மண்ணை ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். அந்த மண்ணில் இருக்கிற காரியங்களெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சில இலை தலைகளெல்லாம் தான் நம்ம பிடுங்கிட்டு வந்து போட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மண் கலவைக்கு அப்புறமா க்ரோ பேக்கில் போடுறதுக்கு முன்னாடி அடியில் கொஞ்சம் இலை தலைகளை போட்டுருவோம். வேப்பம் தலைகள் கிடச்சுன்னா அது கொஞ்சம் போடலாம். கற்பூரவள்ளி கொஞ்சம் அடியில் போடலாம். கொஞ்சம் மருத்துவ குணம் உள்ளதுன்னு நினைக்கிறேன். அப்படி அடியில் கொஞ்சம் இலை தலைகளை போட்டுட்டு தான் மண்ணை அந்த க்ரோ பேக்கில் நாங்கள் போடுறோம். ஏன்னா க்ரோ பேக்கில் மண் நிரப்பினதுக்கு அப்புறமா அடியில் எந்த விதமான சில வேர்ப்புழு அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு, இல்லைன்னா சிறியானங்கை அடியில் போட்டு விடலாம். சிறியானங்கை செடிகள் 2-3 நாளுக்கு பிடிங்க அடியிலெல்லாம் போட்டு விட்டுட்டு அப்புறம் மேலே இலை தலைகளை போடும்போது மற்ற மண் கம்போஸ்டெல்லாம் நீங்கள் போடலாம். இப்படி செய்கிறது கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த வேர்ப்புழு அந்த மாதிரி பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து மண்ணை நீங்கள் இப்படி நிரப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு விட்டுறணும். அது அப்படியே கம்போஸ்ட் ஆகட்டும், எல்லாம் செட் ஆகட்டும். இடைக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி மட்டும் அதில் நீங்கள் ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு கம்போஸ்ட்டாக மாறி அந்த இலைதழைகளெல்லாம் மக்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு வேண்டிய காய்கறிகளை நீங்கள் அதில் போட ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா செழிப்பாக வரும். அந்த காய்கறிகள் நீங்கள் அப்பப்போ அந்த வேப்ப எண்ணெய் அடிக்கலாம். அந்த பூச்சிகள் வரும்போது வேப்பெண்ணெய். இந்த வெள்ளை பூச்சிக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா இப்போ சிறந்தது வேப்பெண்ணெயை நல்லா தண்ணியில் கரைச்சி அடிக்கிறது மட்டும்தான். இன்னும் சொல்லப்போனால் தண்ணி மட்டுமே போதும். நல்லா அந்த ப்ரெஷர் பம்பில் நீங்கள் தண்ணி அடிச்சிங்கனாலே போதும். ஆனால் கூட கொஞ்சம் வேப்பெண்ணெய் சேர்த்துட்டீங்கன்னா நல்லது. சிலர் கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதுன்றாங்க. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த கம்போஸ்ட்டு இந்த மண் ரெடியானதுக்கப்புறமாக பக்கத்தில் பக்கத்தில் ஒரே செடி வைக்காமல் கொஞ்சம் வேறு வேறு செடிகளை வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு க்ரோ பேக்கில் ஒரு 3 தக்காளி செடி வரைக்கும் வளர்க்கலாம். அதை நீங்கள் கொஞ்சம் ஐடியா பண்ணிங்கன்னா நல்லா 2-3 தக்காளி செடி வளர்க்கலாம். ஒரு 2 க்ரோ பேக்கில் தக்காளி செடி போட்டிங்கன்னா வீட்டுக்கான தக்காளி கிடச்சிரும். அடுத்து நீங்கள் கீரைகள் இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கீரைகள் விதவிதமாக நீங்கள் போடலாம். நீங்கள் எந்த கீரை போட்டாலும் சரி, அதுக்குள்ளே விதை அதில் திருப்பி விழுந்து விழுந்து திருப்பி திருப்பி முளைச்சிட்டே இருக்கு. நீங்கள் ஒரு 2 தடவை கீரைகளை வெட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அதை வேரோடு பிடிங்கி நீங்கள் அப்புறம் தூர போட்டிங்கனாலும் அடுத்து அதில் இருக்கிற விதைகள் என்ன செய்யும், திருப்பி திருப்பி கீரைகள் முளைச்சிட்டே இருக்கும். அது மருந்து எதுவுமே இல்லாமல் இயற்கை முறையில் வளர்க்குற வீடுகளை வளர்க்கும் போது அது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும். இந்த விலைவாசி உயர்வு குறித்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது நீங்கள் ஆமோதிப்பீர்களானா இதுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்படி உட்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். காய்கறி விலையேற்றத்துக்கு ஒரு முடிவும் இல்லை, காய்கறிகள் உற்பத்திக்கு மருந்து அடிப்பதற்கும் ஒரு எந்த எல்லைகளும் இல்லை. இப்போதைக்கு பலவிதமான மருந்துகள் தான் அடிச்சிட்டு இருக்கிற சூழ்நிலை பார்க்குறோம். இது போக இனி மருத்துவமனைகள்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சுன்னு கேட்கவே வேண்டாம். அதுக்கு போல் முடிஞ்சாலும் நம்ம வீடுகளில் நம்ம குறைஞ்சபட்சம் எதையாவது காய்கறிகளை போட்டு இருக்கிற இடத்துல கிடைக்கிற இடத்துல கொஞ்சம் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்ற மாதிரி கொஞ்சம் நீங்கள் பிரயாசப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி காய்கறிகள் நீங்கள் போடலாம். இப்படி போடுறதுனால உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து எல்லாத்துக்கும் மேலே பொருளாதாரத்தில் கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்குன்றனால தான் இந்த வீடியோ நாங்கள் போடுகிறேன்.